தந்தை பேராயருக்கு என் சிந்தையில் வடிந்த கவிதாஞ்சலி. இவர் நெல்லையில் உதித்த வெள்ளை சூரியன், தலையில் வெள்ளி முளைத்த தலைமை சூரியன், கிறிஸ்தவ உலகில் வெற்றி சூரியன், இருண்ட பிரதேசங்களில் வெளிச்ச உபதேசங்களை ஒளிர வைத்த ஞான சூரியன். இவர் பல நேரங்களில் அரசியல் வானத்தில் ஆட்சி பீடத்தை கட்டமைத்த அரசியல் சூரியன். பெயருக்கு ஏற்றபடி நற்குணம் நிறைந்த சற்குணம் இவர். எஸ்ரா சற்குணம் அல்ல, எக்ஸ்ட்ரா சற்குணம் இவர். கந்தை வாழ்க்கையில் நிந்தை சுமந்தோருக்கு விந்தை வாழ்க்கையை காட்டிக் கொடுத்த தந்தை பேராயர் இவர். தேவராஜ்யம் கட்ட பிறந்தவர். ராமராஜ்யங்களையும் ரோம ராஜ்யங்களையும் மேல்ராஜ்யம் தேட வைத்தவர். சிரமம் பார்க்காமல் கிராமங்கள் தோறும் கிரமம் பார்த்து பார்த்து ஊழியம் செய்தவர். இவர் வெட்டி வைத்த ஊழிய நதிகள் பாய்ந்தோட ஆரம்பித்த பிறகுதான் வறண்டு கிடந்த சுவிசேஷ பாதைகள் விளைச்சல் காண ஆரம்பித்தது. புத்திமான்கள் மத்தியில் சத்தியத்தை சத்தியமாக பேசிய சத்தியவான் இவர். தேவ பாதத்தில் வேதம் கற்றவர், வேத வெளிச்சத்தால் செல்வாக்கும் பெற்றவர், சொல்வாக்கும் பெற்றவர். இவரது கையில் இரண்டு மீன்களும் ஐந்து அப்பங்களும் இருந்தால் ஐந்தாயிரம் ஏழைகள் பசியாறுவது திண்ணம். அதுவே இவரது எண்ணம். அதனால் இவரது ஊழிய பாதைகளில் ஆயிரம் ஆயிரம் ஆடுகள், ஆனாலும் எண்ண முடியாத எத்தனையோ பாடுகள். இவரது இறையியல் கல்லூரிகளில் குறையேதும் இல்லை. அங்கே மாணாக்கரின் முறையீடும் இல்லை, யாருடைய தலையீடும் இல்லை. இவர் பணத்தை புதைத்து வைத்ததில்லை, ஆனால் விதைத்து வைத்ததுண்டு. ஆகவே ஆத்துமா விளைச்சல் அதிகம் உண்டு. அதனால்தான் இவர் கட்டிய தேவாலயங்கள் புத்தாயிரம் ஆண்டில் பத்தாயிரம் தாண்டியது. புண்பட்ட மானுடத்தை பண்படுத்திய பண்பாளர் இவர். ரணப்பட்ட உள்ளங்களை குணப்படுத்திய நல்ல சமாரியன் இவர். தன்னலம் தேடாமல் பிறர் நலம் தேடியவர். உடல் நலம் குறைந்தும் ஊழிய நலம் குறையாமல் பார்த்து கொண்டவர்.
சமூக பணியில் ஆர்வம் காட்டியவர், சமயப் பணியில் ஜெயக்கொடி நாட்டியவர். நல்ல போராட்டம் போராடி விசுவாசத்தை காத்து கொண்ட இவர் பிரவேசித்திருப்பது மரணத்தின் பிடியில் அல்ல, ஆபிரகாமின் மடியில். நன்றி, வணக்கம்.